சிறுநீரகத்தில் ஏற்படுற அந்த கல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது. இந்த முதுகு பின்னாடியில் ரொம்ப வலியை எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூரினரி ட்ராக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபெக்ஷன் ஆகிடும், இல்லை கல் அந்த இடத்துல இறங்கிடும். ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப உருவாக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மல்டிபிளாக இருக்கும்.
ஆமாம்,
சரிங்களா? அந்த ஸ்டோனு இப்படி பல்வேறு விதமாக அந்த கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்கள் வந்து உருவாகிறதுக்கான காரணம் இருக்குது. ஆனால் ஏன் கிட்னி ஸ்டோன் வருது அப்படின்றத நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம திரும்ப திரும்ப மக்களுக்கு அதை ஞாபகப்படுத்த போகிறதில்ல. என்னுடைய கேள்வி, கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு, அதை எப்படி சரி பண்ணலாம், எவ்வளோ எம்எம் இருந்ததை நீங்கள் சரி பண்ணியிருக்கீங்க, நிறைய பேருக்கு பண்ணியிருக்கீங்க, அதை ஒருத்தருடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லலாம்.
முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம்.
13 mm இருந்தது, அது 4-5 நாள்லேயே வெளியே முழுசாக வெளியே வந்துருச்சுன்னு நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி.
ம் ம் ம்
ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி வருமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி வராது.
ம் ம்
ஏன்னா ஒரு 4-5 வகையில் அந்த கிட்னி ஸ்டோனை பிரிக்கிறாங்க சயின்ஸில்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே அந்த மாதிரி வந்துடாது.
ம்
ஒரு சிலதெல்லாம் கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும்.
கண்டிப்பாக
ஒரு சிலது உடஞ்சி 2-3 நாள்லேயே மாவு மாதிரி வெளியே ஓடியாந்துடும்.
வெளியே வந்துடும்.
அது அந்த டைப்பை பொறுத்து மாறும்.
ஓகே ஓகே.
இப்போது போன மாதம் சமீபத்தில் ஒருத்தர் கொடுத்து ஒரு மாதம் கொடுத்ததில்ல 7 mm ஒன்று, 2 ஸ்டோனு, 7 mm ஒன்று, 5 mm ஒன்று, ரெண்டுமே 2-2 mm குறைஞ்சிருக்கு.
ம் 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 ம்
அதாவது 5 3 அப்படி ஒரு மாதம் எடுத்துக்கிச்சு. அந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு. எல்லாமே 5 நாளில் 3 நாளில் மிராக்கள் மாதிரிலாம் எல்லாருக்கும் நடக்காது. 50% ஒரு வாரம் 10 நாளில் சரியாயிடுது.
ம் ம்
ஒரு 50% வந்து 2 மாதத்தில் கூட சரியாகுது.
ம் ம்
ஆனால் பர்மனன்ட் சொல்யூஷன் இது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வந்தாலும் திரும்ப ரிப்பீட் ஆகாது.
ம் ம்
ஏன்னா நம்ம அந்த டிசிப்ளினையும் சொல்லி கொடுத்துறோம்.
ம்
தண்ணி நிறைய குடிக்கணும், அடக்கக்கூடாது, யூரின் வரும்போது அடக்கக்கூடாது, எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்குங்க, நீர் காய்கறிகளை சேர்த்துக்குங்க.
ம் ம்
இது மாதிரி உணவு பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்து இதை கொடுக்கும்போது 2 மாதம்னா கூட முழுமையாக குணமாயிடும், திருப்பி ரிப்பீட் ஆகாது.
ஆகாது.
ஆமாம்
அதாவது அடிக்கடி வர்றவங்களுக்கு திருப்பி ரிப்பீட் ஆகாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க. நம்மள்ட்ட ஆரம்ப நிலையில் வர்றவங்களுக்கு முதல் வந்து இந்த கேப்சூல் மட்டும் கொடுப்போம்.
ஓ, ஆரம்ப நிலையில் எத்தனை எம்எம்னா?
ஆரம்ப நிலையில் 2 கேப்சூலு, ஒரு இளநீர், காலையில் ஒரு இளநீர் வெட்டி இந்த 2 கேப்சூலை பிரித்து அதுக்குள்ளே கொட்டிடணும்.
ஆ ஆ
அந்த பவுடரை, சூரணத்தை கொட்டிட்டு கலக்கி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்பவும் 10 நிமிஷம் கழித்து நல்லா கலக்கிட்டு வடிகட்டணும்.
கொட்டிடணும். ஆ ஆ ம் ம்
வடிகட்டிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கணும்.
ஓகே.
வெறும் வயிற்றுல காலையில் 2 கேப்சூல், சாயங்காலம் வெறும் வயிற்றுல, அதாவது 5 மணி போல் ஒரு அதே மாதிரி இளநீர் வெட்டி 2 கேப்சூலை பிரித்து கொட்டி கலக்கி 10 நிமிஷம் கழித்து ஊற வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து திரும்பி கலக்கிட்டு வடிகட்டிட்டு உள்ளுக்கு குடிக்கணும்.
வெறும் வயிற்றுல ம் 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 குடிக்கணும்.
கண்டிப்பாக வடிகட்டிட்டு தான் குடிக்கணும்.
குடிக்கணும்.
இது வந்து 3 நாளைக்கு.
ஓகே.
அப்போ ஒரு நாளைக்கு என்ன 4 கேப்சூல், 3 நாளைக்கு 12 கேப்சூல் கொடுப்போம். இது 3 நாள் முடிஞ்ச பிறகு தான், கழிஞ்ச பிறகு தான் இதை எடுக்கணும்.
ம்
இது எப்படி அப்படின்னா, இது வந்து கஷாயம்.
ம் ம் ம்
காலையில் வெறும் வயிற்றுல, சாயங்காலம் வெறும் வயிற்றுல.
ம்
காலையில் ஒரே வேளை வச்சுட்டு 2 வேளைக்கு பிரித்து குடிக்கலாம்.
ம்
300 ml தண்ணீர், பொடி வந்து 10 கிராம்.
ம்
100 ml சுண்டை காய்ச்சி அந்த 100 ml வடிகட்டி 50 ml காலையில் வெறும் வயிற்றுல, மீதி 50 ml எடுத்து வச்சுட்டு சாயங்காலம் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிடலாம்.
ம் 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 ம்
2 வேளைக்கு. இது இது வந்து உணவுக்கு பின்னாடியோ இல்லை உணவுக்கு முன்னாடி கூட எடுக்கலாம்.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா 60 கேப்சூல் இருக்கும், ஒரு மாதத்துக்கு வரும்.
ம்
காலையில் ஒரு கேப்சூலு தேனில் குழச்சி சாப்பிடணும்.
தேனில் குழச்சி சாப்பிடணும்.
ஆமாம், இது வந்து தேனில் குழச்சி சாப்பிடணும்.
இந்த கேப்சூலை
காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, நைட்டுக்கு ஒன்று பிரித்து தேனில் குழச்சி சாப்பிடணும்.
பிரித்து சாப்பிடணும்.
ஆமாம்,
இதெல்லாம் எடுத்தாக்க கிட்னியில் கல் இருந்தாலே வந்துடும், கிட்னியில் கல் வராமல் தடுக்கும்.
தடுக்கும்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவதன் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.